ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராவது ஸ்லோகம் எப்படி இருக்கு? தொயி அர்ப்பிதேன சரணேன சதத்வபாஜா பாதாவணி பிரதித சாத்விக பாவதிருஷ்யாக ரங்கவ ரங்கேசவத் விதததே முகுஹு அங்கஹாரான் ரங்கே மஹீயசி நட்டா இவ பாவுகாஸ்தே. த்வயி அர்ப்பிதேன சரணேன சதத்வபாஜः பதாவணி பாதாவணி பிரதித சாத்விக பாவதிருஷ்யாः ரங்கேசவத் விதததே முகுஹு அங்ககாரான் ரங்கே மஹீயசி நட்டா இவ பாவுகாஸ்தே. பாவுக்காக அஸ்தே. ஸோ வார்த்தைக்கு வார்த்தை, பதத்துக்கு பதம் அர்த்தம் சொல்லாமல் பொதுவான அர்த்தம் சொல்கிறோம். ஏன்னா லிங்க் பண்ணுறது கொஞ்சம் அசௌகரியமாக இருந்தது. நிறைய இடைச்சேர்க்கையெல்லாம் பண்ணால் தான் நமக்கு அர்த்தம் கிடைக்கும் போல் இருந்தது. அதனால் பொதுவான அர்த்தம் இப்படி இருக்குது. பாதுகையே தேவரீரால் காக்கப்படும் ஸ்ரீரங்கராஜனின் திருவடி மீது பக்தி கொண் பக்தி கொண்ட பெரியோர்கள். அந்த சதத்பா ச சதத்வ பாஜகான பக்தி கொண்ட பெரியோர்கள். அப்புறம் உம்மால காப்பாற்றப்படுகின்ற தொய்யி அர்ப்பித்தேன, உமக்கே அர்ப்பணம் செஞ்சுட்டா பெருமானுடைய திருவடியேன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட திருவடிகளின் மீது பக்தி கொண்ட பெரியோர்கள்னு முதல்ல தொய்யி அர்ப்பித்தேன சரணேன சதத்வ பாஜகா அதுலேருந்து அர்த்தம் பண்ணிக்கலாம். பாதாவணின்னு கூப்பிடுறேன். அதுக்கப்புறம் அவர்கள் என்ன பண்ணுறா, திருவடி மீது பக்தி கொண்ட பெரியோர்கள் சிறந்த சாத்விக பாவத்தோடு காணப்படுகிறார்கள். அதெல்லாம் இந்த பாவத்ரிசாகான்னு இருக்குது, சாத்விக பாவத்ரிசாகா அப்படிங்கிறத சேர்த்துக்கணும். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். இதனால் அவர்கள் ஒரு பேரின்ப நிலையில் எப்பொழுதும் குதூகலத்தோடும் ஆனந்தமாகவும் இருக்கிறார்கள். புரிஞ்சுதா? அதுவும் பெருமா நீர் காப்பாற்றுகிற பெருமானுடைய திருவடியின் மீது பக்தி கொண்ட பெரியோர்கள் சாத்விக குணத்தோடு காணப்படுகிறார்கள். அவர்கள் எப்பொழுதும் ஒரு பேரின்ப நிலையில் இருக்கா, குதூகலம் ஆனந்தம் இதெல்லாம் அவள்கிட்ட இருக்குது. இப்போது ஸ்ரீரங்கநாதனால் ஸ்ரீரங்க நாடக மேடையில் அவ்வப்பொழுது அரங்கேற்றப்படும் அங்க அசைவுகள் போல இவர்களும் அபிநயம் பிடித்து ஆனந்த நடனமாடுகிறார்கள். இந்த கடைசி வரி இருக்கு பாருங்க, அதுக்காகத்தான் ரங்கவச ரங்கேசவத்து விதததே முகுஹு, முகுன்னா மீண்டும் மீண்டும், அங்கஹாரான் பெருமானுடைய அங்க அசைவுகள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ரங்கே ஸ்ரீரங்க அரங்கத்தில், ஸ்ரீரங்க மேடையில், மகீசையி நடா அப்படின்னா பெரிய சிறந் சிறந்த அந்த அரங்கத்தில் இல்லை அந்த நடனத்தின் இவ பாவுகாஸ் பாவுகாஸ்தே அந்த பாவம் இவர்களுக்கு வருகிறது. ஆகையினால இவர்களும் பெருமானுடைய அங்க அசைவுகளைப் போல அபிநயம் பிடித்து அவர்கள் ஆனந்த நடனமாடுகிறார்கள். இதுதான் அர்த்தம். அப்போ பெருமானை சேவிக்க வரும் சேவார்த்திகளை மகிழ்விக்கிறார்கள். இது நம்மளா சேர்த்துக்கிறது. புரியுதுன்னு நினைக்கிறேன். திருப்பி ஒரு தரம் மொத்த அர்த்தத்தையும் படிச்சுடலாம். பாதுகையே தேவரீரால் காக்கப்படும் ஸ்ரீரங்கராஜனின் திருவடி மீது பக்தி கொண்ட பெரியோர்கள் சிறந்த சாத்விக பாவத்தோடு காணப்படுகிறார்கள். இதனால் அவர்கள் ஒரு பேரின்ப நிலையில் எப்போதும் குதூகலத்தோடும் ஆனந்தமாகவும் இருக்கிறார்கள். ஸ்ரீரங்கராஜனால் ஸ்ரீரங்கம் நாடக மேடையில் அவ்வப்பொழுது அரங்கேற்றப்படும் அங்க அசைவுகளைப் போல இவர்களும் அபிநயம் பிடித்து ஆனந்த நடனம் நடனமாடுகிறார்கள். பெருமானை சேவிக்க வரும் சேவார்த்திகளை மகிழ்கிறார்கள் அப்படிங்கிறத இந்த ஸ்லோகத்தை பொதுவான அர்த்தமாக கொள்ளலாம். ஸ்லோகத்தை படிச்சுடலாம்னு நினைக்கிறேன். தொயி அர்ப்பிதேன சரணேன சதத்வபாஜா பாதாவணி பிரதித சாத்விக பாவதிருஷ்யாக ரங்கேசவத் விதததே முகுஹு அங்கஹாரான் ரங்கே மகீசயி நடா இவ பாவுகாஸ்தே பாவுகாஸ்தே அந்த பாவத்தை உடையவர்களாகிறார்கள் அர்த்தம் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது ஸ்லோகம் போவோம். ஏன ஸ்திதா சிரசி மே விதிநாதூனா துவம் தேன ஏவ தேவி நியதம் மம சாம்பராயே லக்ஷீ லக்ஷ்யீகரிஷ்யசி லக்ஷீகரிஷ்யசி பதாவணி ரங்கநாதம் லக்ஷ்மீபதாம்புருக யாவக பங்கலக்ஷ்யம் ஏன ஸ்திதா சிரசி மே விதினா அதூனா த்வம் தேன ஏவ தேவி நியதம் மம சாம்பராய லக்ஷீகரிஷ்யசி லக்ஷீகரிஷ்யசி பதாவணி ரங்கநாதம் லக்ஷ்மி பதாம்புருக யாவக பங்கலக்ஷ்யம். இப்படி இருக்குது. பதாவணி பாதுகையன்னு கூப்பிடுறார். அதுனா ஆனால் இப்பொழுது, தற்பொழுது, அட் ப்ரெசண்ட்டுன்னு அர்த்தம். விதினா விதிவசத்தால், நான் செய்த ஏதோ பாக்கியத்தால், துவம் தேவரீர் மே அடியேனுடைய சிரசில் ஏனஸ்திதா நிலை பற்றி இவ்வாறாக இருக்கிறது. அந்த ஏனங்கிறதுக்கு ரொம்ப ஸ்பெஷலாக அர்த்தம் பண்ணிக்கலாம். என் மேலே மிக பிரியத்தோடு இங்கிருந்து நான் கிளம்ப போவதில்லை என்பது போல் நிலை நிறுத்தி இருக்கிறீர்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். பாதுகையே as of as of now விதிவசத்தால் தேவரீர் அடியேனுடைய சிரசில் நிலை பெற்று இருக்கிறீர், இதுதான் அர்த்தம். மம சாம்பராயே என்னுடைய எதிர்காலத்தில், எதிர்காலத்தில் எனது உயிர் பிரியும் நேரத்தில், சாம்பராயன்னா என்னுடைய எதிர்காலத்து ஃப்யூச்சர்னு தான் அர்த்தம். மம சாம்பராயன் நம்ம இங்கே உயிர் பிரியும் நிலையில்ங்கன்னு சேர்த்துட்டுருக்கோம். ஸோ எதிர்காலத்தில் எனது உயிர் பிரியும் நேரத்தில் லக்ஷ்மி பிராட்டியின் பாதாம்புருக திருவடித்தாமரைகளில் யாவக பூசப்பட்ட பங்க லட்சியம் செம்பருத்தி குழம்பை செம்பருத்தி குழம்பை தன்னுடைய பங்கலட்சியம், இப்போ பங்கலட்சியம் பூசப்பட்ட பங்கலட்சியத்துக்கு செம்பருத்தி பூவை தன் அங்க அடையாளமாக கொண்ட அங்க லட்சணமாக கொண்ட ரங்கநாதம் ஸ்ரீரங்கநாதனை நியதம் நிச்சயமாக லக்ஷீகரிஷ்யசி என் கண்கள் காணும்படி என் முன் இட்டு வர வேண்டும். லக்ஷீகரிஷ்யன பிரத்யக்ஷம் செய்ய வேண்டும்னு அர்த்தம். நம்ம கொஞ்சம் சே கண்கள் காணும்படி எல்லாம் போட்டுருக்கோம். அவரை கொண்டு வந்து நிறுத்தணும் என் முன்னாடி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கோம். ஸோ பொதுவான அர்த்தத்தை முதல்ல படித்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். பாதுகையே தற்பொழுது விதிவசத்தால் தேவரீர் அடியேனுடைய சிரசில் நிலை பெற்றிருக்கிறேன். எதிர்காலத்தில் எனது உயிர் பிரியும் நேரத்தில் பிராட்டியின் திருவடித்தாமரைகளில் பூசப்பட்ட செம்பருந்தி குழம்பை தன் அங்க அடையாளமாக கொண்ட பங்கலட்சியம்ங்கிறதுக்கு இப்படி அர்த்தம் பண்ணிக்கோம். பங்கன்னா சேறு, சேருன்னு சொல்லாமல் குழம்புன்னு சொல்லியிருக்கோம். அந்த குழம்பு செம்பருந்தி குழம்பு. அது ஒரு மரூன் கலரில் இருக்கிற நலங்கு. திருவடியில் தாயார் சாத்திக்கிறது ஒரு நலங்கு, கற்பனை பண்ணிக்க முடியுது. அந்த நலங்கு பெருமாளுடைய உடம்புல அவருடைய மார்பிலெல்லாம் இருக்கும். அதை அதுக்கும் ஒரு ரெஃபரன்ஸ் சொல்கிறேன் உங்களுக்கு.
லட்சணம் அங்கலட்சணமாக கொண்ட பெருமானுடைய அடையாளமே என்ன? இந்த தாயாரினுடைய திருவடியில் இடப்பட்ட அந்த அரக்கு கலர் செம்பருத்தி பூவினுடைய குழம்பு அவருடைய அங்கங்களில் இருப்பது தான். அதான் சொல்கிறார், ஸ்ரீரங்கநாதனை நிச்சயமாக என் கண்கள் காணும்படி என் கண்முன் இட்டு வர வேண்டும், என்னுடைய கண்களின் லட்சியமாக ஆக்க வேண்டும் அர்த்தம் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல ஒரு மங்களா ஸ்தோ மங்கள ஸ்தோத்திரம் இருக்குது ஸ்ரீரங்க பெருமாள் மேலே. அது இப்படி இருக்குது: லக்ஷ்மி சரணலாக்ஷாங்க சாட்சி ஸ்ரீவத்ச வக்ஷசே க்ஷேமங்கராய சர்வேசாம் ஸ்ரீரங்கேசாய மங்களம். பெருமாளுடைய அடையாளமே என்ன அப்படின்னு கேட்டாலாம், லக்ஷ்மி சரணலாக்ஷாங்க சாட்சி ஸ்ரீவத்ச வக்ஷசே, பெருமானுடைய மார்பில் லக்ஷ்மி பிராட்டியின் திருவடிகளில் இடப்பட்ட அந்த லாக்ஷாங்க அப்படிங்கிறது தான் அந்த செம்பருத்தி குழம்பு, அந்த அரக்கு கலரில் இருக்கிற அந்த நலங்கு, அது திருமாலுடைய மார்பில் இருக்குது. இதுதான் அவருடைய அடையாளம், சாட்சி. இதுதான் ச அவர் அவர் ஸ்ரீயப்பதிங்கிறதுக்கு ப்ரூஃபே இதுதான் கூட நம்ம புரிஞ்சுக்கலாம். அதான் முதல் லைனில் எழுதியிருக்கு, லக்ஷ்மி சரணலாக்ஷாங்க சாட்சி ஸ்ரீவத்ச வக்ஷசே க்ஷேமங்கராய, உலகுக்கெல்லாம் க்ஷேமத்தை அளிக்கும், சர்வேசாம் எல்லோருக்கும் சேமத்தை அளிக்கும் ஸ்ரீரங்கராஜனுக்கு மங்களம்னு இந்த ஸ்லோகம் இருக்குது. ஸோ இந்த ஸ்லோகத்துக்கும் இந்த சாட்சிக்கும் மேட்ச் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இந்த ஸ்லோகத்தை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ ஸ்லோகத்தை படிச்சுடலாம்னு நினைக்கிறேன். ஏன ஸ்திதா சிரசி மே விதினா அதுனா த்வம் தேன ஏவ தேவி நியதம் மம சாம்பராயே லக்ஷீகரிஷ்யசி பதாவணி ரங்கநாதம் லக்ஷ்மி பதாம்புருக யாவக பங்கலக்ஷ்யம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.